விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கரு காலி நிலங்க. தார் ரோடு பேஸ் தாங்க, cut road base. Cut road base பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 ஏக்கர் வருங்க. இப்போ நாம் வந்து பார்க்க வந்த காட்டுக்கு அக்னி மூலை பகுதியில் நிற்கிறோம். உங்களுக்கு காடு பார்த்தாவே தனியாக தெரியுது. பார்த்திங்கன்னா இந்த உழவு ஓட்டி சோளம் போட்டுருக்குறாங்கள, மாட்டு சோளம் விதைச்சிருக்கிறாங்கள, இதுதாங்க. இந்த மூலை தான் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலை. அக்னி மூலையும் ஜல மூலையும் ரெண்டும் ரோடு பேஸில் வந்து அமைஞ்சிருதுங்க. காடு வந்து கிழக்கு பார்த்த காடு. சரிவு மட்டும் பார்த்திங்கன்னா மேற்கு சரிவு. இதில் வந்து ஜலமூலை பகுதியில் கிழக்கிருந்து மேற்கு வந்து ஒரு வண்டி தடம், பொது தடம் ஒன்று போகுதுங்க. கணக்குக்கு பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டு மாதிரி வந்துடும். பாருங்கள், இதில் வந்து இதுதான் ஜலமூலை. இந்த காட்டுக்கு நான் பார்க்க வந்த காட்டுக்கு இதுதான் ஜலமூலை பகுதிங்க. ஜலமூலையும் கட்டாகலை, அக்னி மூலையும் கட்டாகலை. இது ஒட்டியே பார்த்திங்கன்னா இதில் ஒரு பொது தடம், வண்டி தடம் ஒரு 15 அடி அகலத்தில் நேராக வந்து மேற்கு திசை நோக்கி போகுதுங்க. கிழக்கு மேற்கில் அந்த தடம் போகுது. வடக்கு பார்த்த காடாகவும் வச்சுக்கலாம், கிழக்கு பார்த்த காடாகவும் வச்சுக்கலாம். வடகிழக்கு கார்னர் மாதிரி வந்துடுதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான். இதில் என்ன ஒரு இன்னொரு ஆப்ஷன்னாங்க, மொத்தம் 5 ஏக்கரா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கரா வேணாலும் 3 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன் சொல்லிக்கிறாரு காட்டுக்காரரு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம், இந்த பருவாச்சியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம், ஆப்பக்கோட்டையிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி மேற்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. அது ஆப்ஷன் சொன்னால பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போது தாரோடு முகப்பில் வாயு அக்னி மூலையும் ஜல மூலையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நேரு தான். கிழக்கு மேற்கு நோக்கி போகுது, ஒரே நேருக்கு நேராக தான் போகுது ரெண்டு திசையிலையும். அதாவது காட்டுக்கு தெற்கு திசையிலையும் வடக்கு திசையிலையும் ஒரே நேராக தான் போகுது. பெரிய கிராஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, பெண்டு இல்லை. உங்களுக்கு மேற்கு திசையில் போய் அந்த பக்கத்தினுடைய திசையில் காட்டுறேங்க. இந்த காட்டினுடைய நடுமையத்தில் பார்க்குறேங்க.
காட்டுக்கு தெற்கு திசையில் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு பயிர் பண்ணிக்கிறாங்க, மரவள்ளி கிழங்கு. காட்டுக்கு வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டுச்சோளம் தான் போட்டு விதைச்சி விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து மழைக்காக விதைச்சிருக்கிறாங்க. இந்த பகுதியில் இந்த தோட்டத்துலலாம் வந்து தண்ணி வசதிக்கு எதுவும் இல்லை. ஆனால் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா போர் போட்டு சர்வீஸ் வாங்கி குச்சிக்கிழங்குலேருந்து கரும்புலேருந்து அந்த பக்கம் மேலே மஞ்சள்லேருந்து எல்லாமே வந்து வெள்ளாமை நல்லா பண்ணிக்கிறாங்க. தண்ணி வசதி இருக்கிறவங்க வெள்ளாமை பண்ணுறாங்க. தண்ணி வசதி இல்லாதவங்க மழைக்கு மானம் பார்த்த பூமி மாதிரி விதைச்சிக்கிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு வந்து விட்ருக்குறாங்க. குத்தகைக்கு விடும்போது வந்து அவர் வேறு தோட்டத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்து பக்கத்து தோட்டத்துலேருந்து அவர் வெள்ளாமை பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு. இப்போ விற்கிறதுனால அவர் வந்து குத்தகைக்கு விடலை. அதனால் வந்து இப்போது மழைக்கு மட்டும் வந்து மாட்டு சோளம் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா காடு உழவு ஓட்டினா தானே கொஞ்சம் மினு மினுன்னு தெரியுங்க. அதனால் வந்து கொஞ்சம் காடு நல்ல முறையாக உழவு ஓட்டி விட்டு பண்ணிக்கிறாங்க. மண் பாருங்கள், செம்மண், நல்ல மண்ணுங்க. இது நாட்டு சக்கரையாட்டம் இருக்குது, குங்குமம் மாதிரி அருமையான மண். இப்போ இந்த காட்டினுடைய மேற்கு திசையில் மேற்கு கோட்டில் இந்த காட்டினுடைய மேற்கு கடைசி கோட்டில் வந்து பார்த்துட்ருக்குறோம். வடக்கு திசையிலிருந்து இப்போ தெற்கு நோக்கி போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து வாயு மூல பகுதி மட்டும் வந்து ஒரு வயல் கட்டாக இருக்குது. இப்போ கணக்கு பார்த்திங்கன்னா இந்த கடலக்காடு கடலை போட்டிருக்குல்ல, அந்த சோளம் அந்த கடலை இது சேர்ந்து வந்தால் தான் வந்து இந்த காட்டுக்கு வாயு மூலை பகுதி கட்டாக இருக்குது. குபேர மூலை பகுதி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. பாருங்கள், குபேர மூலை பகுதி இந்த வயல் வந்து நல்லா ரெண்டு வயலும் வந்து நீளமாக இழுத்த மாதிரி வாஸ்துப்படி வந்துடுதுங்க. பாருங்கள், இது வந்து இந்த வாயு மூலை பகுதி பக்கத்து காடு. இது வந்து கடலை நல்லா கடலை போட்டுருக்குறாங்க. நம்மளுக்கு இதுதான் வந்து குபேர மூலை இழுத்த மாதிரி வந்துடுது. குபேர மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது, எதுவும் கட் ஆகலை. அதுக்கு சேர்ந்த மாதிரி பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் நல்லா கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க.
பக்கத்தில் நிலக்கடலை. இங்கெல்லாம் வந்து பாருங்கள், நிலக்கடலைக்குள்ளேயே வெங்காயம் பொழியில் வந்து வெங்காயம் போட்டுருக்குறாங்க. இங்கே வந்து தண்ணி இருக்குதுங்க ஓரளவுக்கு. இப்போ இங்கே வந்து கிணறு இருக்க மாதிரி தெரியுது. எல்லாம் பண்ணுறாங்க, பாத்தி கட்டி வாய்க்கால் மூலியமாக தான் கட்டி பண்ணுறாங்க. இது வரைக்கும் வருதுங்க. இது பக்கத்து கடாட்டு இருக்குதுங்க. மொத்தமாக வந்து இதில் வந்து 5 ஏக்கர் பாருங்க. பக்கத்தில் கரும்பெல்லாம் போட்டுக்கிறாங்க, தென்னை மரமெல்லாம் பார்க்குறீங்க. நல்ல தோட்டமான பகுதி ஏரியா தாங்க, தண்ணி ஏரியா தான். ஆனால் இது பக்கத்தில் வந்து எதுவும் தண்ணி ஆற்று தண்ணியெல்லாம் எதுவும் பாயல. கொஞ்சம் தூரமாக எதிர்காலத்தில் ஆற்று தண்ணி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் வந்து 2 ஏக்கரா 3 ஏக்கரா பிரித்து தர்றது வந்து அங்கே நம்ம தார் ரோட்டிலேருந்து அங்கே முன்னாடி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இங்கே தான் பிரித்து தருவாங்கன்னு இல்லை, அந்த கோட்லேயே வாங்கிக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பெருசாக குறைக்க மாட்டாருங்களாமா, ஒரு கணிசமாக தான் குறைப்பாருங்கிற மாதிரி லோக்கல் மீடியேட்டர் சொல்கிறாங்க. நம்மளுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க. நம்மளுக்கு 2 ஏக்கரா வேணாலும் 3 ஏக்கரா வேணாலும் தார் ரோடு முகப்பிலிருந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த இதையும் வாங்கிக்கலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.